வணக்கங்க. இருபத்தொன்பது மூணு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வரலாமுங்க. முதல் விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்க பார்க்கறதுங்க பத்து மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல ஷோ குவாலிட்டியான காளை கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுமே சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. நல்ல முகக்கூரில் ஒரு ஜான் முகத்தில் நல்ல பயிர் கொம்பில் நல்ல திமிழ் அமைப்பில் வாட்ட சாட்டமான காளை கன்றுகள்ங்க. காங்கேயம் கன்றுகள் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கன்றுகள் வேணும், ஜோடியாக ஒரே மாதிரி கொம்பு தலையில் நல்ல முக முக அமைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். இரண்டு கன்றுகளுக்கும் குடல் புழு நீக்கம் செஞ்சுருக்கோங்க. இரண்டு மாதங்கள் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதுங்க. குடல் புழு நீக்கம் அப்படிங்கிறது தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோம். அது போடுறதுனால குடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நாடா புழு, கொக்கி புழு, உருண்டை புழுக்கள் எல்லாம் சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆகுங்க. வயிறு பெருக்காது, கன்றுகளுக்கு நல்லா பசி எடுக்கும், தீவனங்கள் நல்லா எடுக்குங்க. அதே மாதிரி தோல் சார்ந்த பிரச்சனையான உனி பிரச்சனை, ஊறல் பிரச்சனை, அலுங்கு பிரச்சனை எது இருந்தாலும் சரியாகுங்க. இதைத்தான் நம்ம தொடர்ந்து எல்லா கால்நடைகளுக்கும் நம்ம வீட்டிலேருந்து வந்து போகிறது எல்லாத்துக்கும் அதை பண்ணி கொடுக்குறோம். நீங்களும் முறையாக அதை வந்து சுழற்சி முறையில் வருஷத்துக்கு மூணு முறைங்கிறத கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்றுகள் இளைக்காதுங்க. ரெண்டு கன்றுக்கும் நீங்கள் அடர் தீவனம் தெளிவாக வச்சு தண்ணி கரெக்டாக வச்சு குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணிங்கன்னா ஒரு வருடம் கழித்து ரெண்டுமே நல்ல பேர் சொல்கிற மாதிரி தெளிவான கன்றுகளாக வந்து சேரும். ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகளுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே நல்ல முகக்கூறில் நல்ல திமிழ் அமைப்பில் ஒன்றை கண்ட மாதிரி வாட்ட சாட்டமான கன்றுகள்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க இரண்டாம் ஈத்துங்க, ஐந்து மாதம் சினைங்க, சுழி சுத்தமான நல்ல பால் மயிலை கிடாரிங்க. போன விற்பனை பதிவில் ஜோடி காலக்கண்ணில் இடதுபுறம் இருக்கிற கன்று இதனுடைய கன்று தானுங்க. நல்ல தரமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று தான் அந்த கன்று. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க, பால் மயில மாடு, அஞ்சு மாதம் செனை, ரெட்டை திமிழுங்க, ரெட்டை நாடி உடம்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், தலையீத்துலேயே ரெண்டு ரெண்டு லிட்டர் கறந்துருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் கறந்துக்கலாம். ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க, தலையீத்து பால் வத்திருச்சு, கண்ணை பிரித்து நம்ம தனிப்பதிவாக போட்டிருக்கிறோம். மாடு மட்டும் பல் கடைமுளைப்பு, இரண்டாம் ஈத்து ஐந்து மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட பால் மயிலை சினை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு நம்ம கறந்துக்கலாம். நாலு லிட்டர் கறவை கறக்கலாமுங்க. நல்ல ரெட்டை திமில்ல ரெட்டநாடி உடம்புல தெளிவான ஒரு காங்கேயம் மாடு. நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிக்கிட்டு வாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. பால் மயில மாடு வேணும், ரெண்டாம் நீத்து மாடாக இருக்கணும், செனை உத்தரவாதத்தோடு இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. பால் my பால் மயிலை அப்படிங்கிறது வந்து நீங்கள் நிறைசனை ஆனால் கூட மாடு வந்து இந்த உடலில் வந்து ரொம்ப கருக்காய் ஏறாதுங்க. அந்த பியூர் ஒயிட்லேயே அப்படியே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் பால் மயிலைன்னு நம்ம குறிப்பிடுறோம். நல்ல தரமான மாடுங்க லோக்கலில் இருந்திருக்குது. லோக்கலில் நல்ல தரமான காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பயிர் கொம்பு நல்ல திமிழ் அமைப்போடு இருக்கக்கூடிய காங்கேயம் சினை மாடு விற்பனை விலை நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. சந்தைக்கு நம்ம அனுப்புனா கூட இன்றைக்கி இருக்கிற சந்தை மதிப்பாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கூட தான் விற்குங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல உடல் அமைப்பில் திமிழ் அமைப்பில் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து ஒரு குட்டை மாடுங்க. இருபது நாள் ஆன செங்குரா கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் ஒரு லிட்டர் சாயங்காலம் ஒரு லிட்டர் தெளிவாக பீச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எங்கே வேணாலும் மாடு வந்து நீங்கள் கட்டி பீச்சிக்கலாமுங்க. தூக்கி தான் கட்டி கறக்கணும்னு அவசியம் இல்லை. கீழேயே கட்டி கறந்துக்கலாம். மடி உடல் எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. நாலா நீத்துங்க. இருபது நாள் ஆன காலக்கன்று கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் ஒரு லிட்டர் சாயங்காலம் ஒரு லிட்டர் கறக்கும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பால் எறும்பாலுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. குட்டை மாடு விரும்புகிறவங்க கால் அணைக்காத மாடாக சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் பால் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு விரும்புகிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணு அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பல் குறா குட்டை கிடாரிங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து நாலு நாள் முன்னாடி நம்ம பதிவாக போட்டிருந்தோம். நம்ம அந்த அன்னைக்கு வந்து மாட்டினுடைய உரிமையாளர் வந்து செனை வந்து நம்ம போட்டோம், பக்கமாக செனைக்கு வரல, அதனால் எங்களுக்கு செனை தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. செனை நம்ம இன்றைக்கி செக் பண்ணும்போது ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதம் செனை உறுதி ஆயிடுச்சுங்க. வயிறு கீழே இறங்கிக்கிச்சுங்க. மூணே அடி உயரம், ரெண்டே பல்லு, ஏழு மாதம் சினை, குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இது இந்த மாடு வந்து புங்கனூர் குட்டை ஊசியின் மூலமாக பிறந்ததுங்க. மூணு அடி உயரத்தில் ஒரு குறா குட்டை ஏழு மாத சினையில் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான குறா குட்டைகள் ரெண்டே பல்ல நல்ல குணவனமாக மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவுற மாதிரி செனைக்கு உத்தரவாதத்தோடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். சந்தை மதிப்பாகவே இது வந்து ஒரு இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. ஏன்னா வளர்ப்புக்குன்னு நம்ம தனி விலை எதையும் நம்ம போடுறதில்ல. சந்தைக்கு போனால் என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலையில தான் நம்ம குறிப்பிடுறோம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வரும், சுழி சுத்தமாக இருக்கும், ரெண்டே பல்ல இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி உடல் எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. நீங்கள் புங்கனூர் மாடுகள் வந்து குரூப்பில் ஃபோட்டோ போட்டு பார்த்தீங்க, கூகுளில் ஃபோட்டோ போட்டு பார்த்தீங்கன்னா கூட இதனுடைய முகமும் அதனுடைய முகமும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்குங்க. அதனால் இது புங்கனூர் சினையசின் மூலமாக பிறந்தது. வீட்டுக்கு அடக்கமாக ஒரு குறா குட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இது நிறை சினையானாலும் இளம் சினையானாலும் இதே முக அமை இதே உடல் அமைப்பில் தான் இருக்குங்க. கருக்காய் ஏறாதுங்க, பியூர் ஒயிட்டில் தான் எப்போவுமே இருக்குங்க. அடுத்தது பல் போடாத இருபத்தி மூணு மாதங்களான ஒரு சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு முப்பது நாட்கள் ஆகுதுங்க. இருபத்தி மூணு மாதங்களான சந்தனப்பிள்ளை ஃபீமேல், அதாவது சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. நல்ல தரம்ங்க. இன்னும் பால் பள்ளியே தான் இருக்குதுங்க. நல்ல குணம், நல்ல நெட்டு வெட்டுங்க, நல்ல புறவி ஏற்றம், நல்ல வாழை இறக்கத்தில் இருக்குதுங்க. தரமான ஒரு சந்தனப்பிள்ளை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். காங்கேயத்தில் மயிலை, செவலை, காரி, குறா, காராம்பசுன்னு ஐந்து கலர் நிறம், அதாவது ஃபைவ் கலர் ஷேட்ஸ் இருக்குதுங்க. அதில் செவலையில் பிள்ளை, சந்தனப்பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு நாலு நிறங்களாக பிரிக்கலாம். அதில் இது வந்து பார்த்திங்கன்னா சந்தனப்பிள்ளை கிடாரிங்க. பல்லே போடலைங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் நல்ல கூறுவாராக இருக்குதுங்க. காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி முப்பது நாட்கள் ஆகுது. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க. சினை வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு மாதம் சினைங்க. நல்ல குணத்தில் இருக்கக்கூடிய தரமான ஒரு பால் மயிலை சினை கிடாரிங்க. குறாவுக்கும் பால் மயிலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குங்க. இது நிறை சினையானாலும் கண்ணு போட்டாலும் பெருங்கண்ணானாலும் ஒரே கலரில் தான் இருக்குங்க. நாலு பல்லு தலையீத்துங்க, ஏழு டு எட்டு மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத தரமான ஒரு பால் மயிலை கிடாரிங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பால் மயிலை வந்து ரொம்ப விரும்பி கேட்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு ஒன்று அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னும் கழுவி நிறுத்தினா பார்க்குறதுக்கு அவ்வளோ மினுமினுன்னு அருமையாக இருக்குங்க. ரொம்ப நல்ல குணம். நாலே பல்லு, சினை ஏழு டு எட்டு மாதம்ங்க. வயிறு நல்லா கீழே இறங்கிருச்சு, காம்புகள் விரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணம்ங்க. ஏன்னா மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுனால கண்ணு போட்டதுக்கப்புறம் கண்ணை வந்து ஊட்ட விட்டுக்கிட்டு நம்ம வந்து ஒரு நாலு காம்பை வந்து மெதுவாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நாலு காம்பை அப்படியே அடித்து விட்டுக்கிட்டு கறந்து பழகணும் அப்படின்னோம்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. எல்லா ஈத்து மாடுகளுமே இன்றைக்கி வந்து ரெண்டாம் நீத்து, மூணாம் நீத்து, பத்தாம் நீத்து, இருபதாம் நீத்து வரைக்கும் இருக்குதுன்னா தலையீத்தில் அந்த மாடுகளை யாரோ ஒருத்தர் ஒரு வாரம் பத்து நாள் மெனக்கெட்டு பழக்கியிருப்பாங்க. அது பழக்கினதுனால தான் மாடுகள் வந்து இன்றைக்கி இத்தனை மாடுகளும் இருக்குதுங்க. அதனால் தலையீத்து மாடுகள் அப்படின்னா பாலுக்கு நிற்காத மாடு அப்படிங்கிறதுல என்றைக்குமே அர்த்தம் கிடையாதுங்க. அதுக்கு நம்ம எப்படி பக்குவமாக பழக்கிறோம், அதுக்கு எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறங்கிறத பொறுத்து எவ்வளோ நாளில் சீக்கிரம் கறவை கொண்டு வர முடியுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குதுங்க. கன்று போட்டோன்னையும் நம்ம வந்து கண்ணு வந்து சீம்பால் ஊட்ட விட்றோம். சீம்பாலை வந்து முளைச்சி விடும்போதே நம்ம வந்து அப்படியே காம்புகள் லைட்டாக அழுத்தம் கொடுக்காம அடிச்சு விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு வேளை ரெண்டு வேளையிலையும் நம்ம வந்து கண்ணை லே லேசாக இழுத்து முன்னாடி நிறுத்தி வச்சுக்கிட்டு மாடு நக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு காம்புகளுக்கு அப்படியே கறந்தோம்னா மாடுகள் பக்குவமாயிக்குங்க. இதனுடைய விற்பனை விலை முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத காங்கிரேஜ் கிடாரிங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இன்னும் சினையூசியோ காலையோ எதுவும் போடலை. இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. பல்லு போடலை. காங்கிரேஜ் கிடாரி நல்ல நாகரீகமாக இருக்குங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. இருபத்தி ரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத காங்கிரேஜ் கிடாரி இன்னும் சினையூசியோ காலையோ எதுவும் போடப்படவில்லைங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம பார்த்து தாராளமாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நம்ம ஊர் இருக்குது. கூகுள் சர்ச் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, வெளிச்சத்தில் வாங்க, வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணால் போதும். சந்தேகம் எது இருந்தாலும் நீங்கள் தெளிவாக கேட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கிரேஜ் கிடாரிங்க. இன்னும் காளையோ சினையூசியோ போடலிங்க. இதுவும் இதற்கு முன்னாடி இருந்த கிடாரியும் ஒரே கட்டுத்தரையில் இருந்தது தான். ரெண்டுமே நல்ல குவாலிட்டி, நல்ல பால் வர்க்கம்ங்க. தொப்புல இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல தொப்புல இறக்கம், காம்புகள் நல்ல ஓர்ஸாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல்லில் தெளிவாக இருக்குது. இன்னும் சினை ஊசியோ காளையோ எதுவும் போடல. காங்கிரேஜ் வேணும், நல்ல குவாலிட்டியாக வேணும், பால் வர்க்கமாக வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்கலாம். மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மற்ற தகவல் எல்லாமே உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ப பதிவுமே இரண்டு நிமிட பதிவாக தான் இருக்கும். அந்த ரெண்டு நிமிஷத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி நம்ம முழுமையான விளக்கம் நம்ம குறிப்பிட்டுறோம். வாங்குறவங்க அந்த விளக்கத்தையும் ஆடியோவையும் முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காரி மற்றும் செவலை காளை கன்றுகள்ங்க. மூணு டு நாலு மாதங்கள் வயது இருக்கக்கூடிய ஜோடி காளை கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது காரி கன்று, இடதுபுறம் இருக்கிறது செவலை கன்று. இரண்டு கன்றுகளுக்கு மூணு டு நாலு மாதங்கள் ஆகுது. இரண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. ரெண்டுமே நல்ல திமிழ் அமைப்பில் கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. ஜோடியாக காரி செவலை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. தரமான ஜோடி செவலை காரி காளை கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. மாடுகளுக்கு கன்றுகளுக்கு நீங்கள் தீவனங்கள் வச்சு கூட வளர்க்கலாமுங்க. அதாவது தவிடு பனைஞ்சு வச்சு கொஞ்சம் கடலை புண்ணாக்கு, நாட்டு சர்க்கரை, கல் போட்டு பனைஞ்சு வச்சு வளர்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து பால் கொடுத்து வளர்க்கணுன்னாலும் தாராளமாக பாலும் கொடுத்து வளர்க்கலாமுங்க. உங்களுடைய தேவைக்கேற்றவாறு கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். ரெண்டுமே நல்ல தரமான கன்றுகள். ஜோடி கன்றுகளோட விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.